Chennai போரூரில் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை சார்பில் சாலையோர உணவு விற்பனையாளர்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் பதிவு சான்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மு. நாசர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் சந்திரபோஸ் ஆகியோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சேர்ந்து சாலையோர வியாபாரிகளுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்னர் சாலையோர வியாபாரிகளுக்கு உணவு பாதுகாப்பு குறித்து குறும்படம் காட்சிப்படுத்தப்பட்டது. பின்னர் விழா மேடையில் பேசிய அமைச்சர் நாசர், சாலையோர வியாபாரிகள் தமிழக அரசு திட்டத்தின் மூலம் பதிவு செய்து உறுப்பினர் அட்டை பெற்றால் ரூபாய் 10,000 முதல் 50,000 வரை கடனுதவி பெறலாம் என தெரிவித்தார். அமைச்சர் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது பின்னால் இருந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி மற்றும் ஊழியர்கள் சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். முதலில் அமைச்சர் நாசர் பேச வேண்டாம் என எச்சரித்தார். பின்னர் பேசிக் கொண்டிருந்த போது மீண்டும் அதிகாரிகள், ஊழியர்கள் பேசிக் கொண்டிருந்ததால் ஆத்திரமடைந்த அமைச்சர் நாசர் மேடையில் பேச்சை நிறுத்திவிட்டு அதிகாரிகளை பார்த்து நீங்களே வந்து பேசுங்கள் என கடிந்து கொண்டார். மேலும் அத்துடன் இங்கேயும் கொசு தொல்லை உள்ளது, அதிகாரிகளை பார்த்து நையாண்டி செய்தார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் குற்றச்சாட்டுகளை அடுக்கிய சாலையோர பெண் வியாபாரி ஒருவர் தனக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்படவில்லை எனவும் சான்றிதழும் வழங்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த பெண்ணை பேசவிடாமல் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
போஸ் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அவர் உணவு திருவிழானாலும் சரி, இது போன்று நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பான முறை வடிவமைத்து நம்ம மாவட்டத்திற்கு ஒரு தனி பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். கடந்த 22ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவர் ஆவடியில் ஒரு நிகழ்ச்சியில் பண்ணார். அந்த நிகழ்ச்சியில் உணவு திருவிழா, அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடைபெற்ற எந்த இடத்திலும் இல்லாத அளவுக்கு அங்கே மட்டும் ஒரு சிறப்பு ஏற்படுத்தினார். என்னன்னாக்கா, உலகத்திலே மிக உயரமான ஃபாலுடா செய்து சாதனை நிகழ்த்தி காமிச்சாங்க. உலகத்திலே இரண்டாவது உலகத்திலே மிக உயரமான ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெய் 1 லட்சம் லிட்டர் வரைக்கும் வாங்கி சேகரித்து அதை பயோ டீசல் உற்பத்திக்கு செய்ய அதை ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணார். ஒரு முறை பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் அதை கலெக்ஷன் பண்ணி அதை முறையாக எப்படி டீசல் தயாரிக்கணுமோ அதுக்கு பயன்படுத்தினார். அது ஒரு சிறப்பு சாதனை. அதே மாதிரி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா கைப்பட கை அதைப்பட்டது பயன்படுத்தப்பட்ட பல நிகழ்வுகள், திருமண நிகழ்ச்சி, அது போன்ற பொது நிகழ்ச்சிகளில் இருக்கக்கூடிய மிச்சமாகக்கூடிய பொருட்களை சேதாரம் செய்யாமல், அந்த சேதாரம் செய்யாமல் அது பாதுகாக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வழங்க வேண்டும் என்று ஒரு சிறப்பான முறையில் வடிவமைத்து அதிலே வெற்றி கண்டிருக்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம். ஆக நம்ம ஆவடியில் நடந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, திருவேற்காடில் நடந்தாலும் சரி, ஃபுட் சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறையில் ஒவ்வொரு நேரமும் வடிவமைத்து தருகின்ற ஒரு சிறந்த நிறுவனமாகவும் அதற்கு வழிகாட்டியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே சிறப்பான முறையில் நம்முடைய நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டு வருகின்றோம். ஆக இவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கும்போது சொன்னாங்க, இந்த கோணத்தில் எப்படிலாம் நம்ம நடைபாதை வியாபாரிகளாக இருந்தாலும் அவர்கள் எந்த அளவுக்கு தற்காப்போடு இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மற்றவர்கள் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை இங்கே கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பாருங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, இருக்க வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்து வைத்தார்கள். நடைபாதை வியாபாரிகள் எடுத்துக்கொண்டால் இந்தியா முழுவதும் சுமார் 1 கோடி வியாபாரிகள் இருக்காங்க. 1 கோடி வியாபாரிகள் தமிழகம் முழுவதும் இருக்கின்றார்கள், இந்தியா முழுவதும் இருக்கின்றார்கள். தமிழகத்தில் மட்டும் நடைபெற வியாபாரிகள் 5 லட்சம் பேர். இப்ப நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 5 லட்சம் பேர்ல ஒரு அங்கத்தினர் 5 லட்சம் பேர் இருக்காங்க. மத்திய பிரதேச அதை போல பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல அதிகபட்சமாக 8,49,000 பேர் இருக்காங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல 7,04,000 பேர் நடைபாதை வியாபாரி இருக்காங்க. நடைபாதை வியாபாரிகள் மசோதா கடந்த 2014ஆம் ஆண்டு திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சி செய்த போதுதான் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த தொழிலில் படித்துவிட்டு வேலை கிடைக்காத இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டோர், அதே மாதிரி கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ளவர்கள் என்றும் அனைத்து தரப்பினரும் இந்த தொழிலில் ஈடுபட்டு இன்றைய தினம் வருகின்றனர். நம்முடைய ஆட்சிகள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 214 கோடி கடன் மூலம் 58,000 நடைபாதை வியாபாரிகள் பயனடைந்துள்ளனர். இப்போ நீங்க இருக்கிறவங்க கூட யாரா கேட்கலாம், அவங்க 10,000த்திலிருந்து 50,000 வரைக்கும் கடன் உதவி பெறலாம். ஆனால் அந்த 10,000த்திலிருந்து 50,000 கடன் உதவி பெறுவது கூட எடுத்தெடுப்பு உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்கு. இப்போ நீங்க இந்த தினம் இங்க உறுப்பினர் ஆயிருக்கீங்க, இந்த குடும்பத்துல நீங்க உறுப்பினர் ஆயிருக்கீங்க. இந்த உறுப்பினர் இருக்கின்ற உங்களுடைய சொந்த காலில் நிக்கணும்னாக்கா நீங்க எப்படி இதை இங்க பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்கா பேங்க்ல லோன் ஏங்க நீங்களா வந்து பேசுங்க, நீங்களா வந்து பேசுறீங்க, பேசிட்டு இருக்குன்னு தொடர்ந்து பேசுங்க தானே இருக்கும். நீங்களா வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஒரு சில இடங்கள்ல இந்த கொசு தொல்லைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி கொசு தொல்லை பேசிட்டு இருக்கிறப்ப இங்கே தனியாக கூப்பிட்டு பேச விட்டு அங்கே பேசி அங்கே ஒரு மீட்டிங் போட்டுக்கிறாங்க. ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் தாயுள்ளத்தோடு கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பு என்பது போல அந்த ஏழை நம்முடைய தொழிலாளர் தோழர்கள் இந்த வியாபாரிகள்லாம் பயனடைய வேண்டும் என்பதற்கு 10,000த்திலிருந்து அவங்களுடைய வியாபாரத்துக்கு ஏற்றவாறு 50,000 வரைக்கும் தருவதற்கான முயற்சி எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் மூலம் பயன்பட்டவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 214 கோடி ரூபாய் முதலீட்டில் 58,000 பேர் இன்றைக்கி வாங்கியிருக்காங்க. இப்போ உங்களுக்குலாம் தெரியுமோ தெரியாத தெரியாது, நீங்கள் அந்த கார்டை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, இப்போ உறுப்பினர் ஆகிட்டீங்க. இதன் மூலம் நீங்கள் சம்மந்தப்பட்ட பேங்க்கில் நீங்கள் பயன்பெறலாம். நீங்கள் சார்ந்திருக்கிற பிடிஓ ஆஃபீஸ், அதே போல் நீங்கள் இருக்கின்ற நகராட்சி, நீங்கள் இருக்கிற மாநகராட்சியில் அதை முறைப்படி நீங்கள் வந்து கேட்கும்போது உங்களுக்கு தர வேண்டிய வாங்கி தர வேண்டிய கட்டாயத்தில் அரசு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இதை வாங்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேணா, ஒரு தொழில் நம்ம ஒரு தொழிலை செய்ய போறோம்னாக்கா அந்த தொழிலை செய்யும் தொழிலை தெய்வமாக்குறது மாவட்ட ஆட்சியர் கூட சொன்னார். இருக்கிறதுலே நம்ம இந்தியாவில தான் அது ஒரு குறும்படத்தை எடுத்து போட்டு முழுக்க முழுக்க அசுத்தமான முறையில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மைதான். ஆக நம்ம முதல்ல சுத்தமாக இருந்துக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய பண்டங்களை சுத்தமான முறையில், அது ரெண்டாவது முறை ரீசைக்கிள் பண்ணாத அளவுக்கு நம்ம அதை செய்து விற்பனை செய்வதன் மூலம் இன்றைக்கு நம்ம அதில் முதலிடம் பெற முடியும். ஆக அப்படியாக தான் செய்த தொழிலை தெய்வமாக செய்த சாதாரணமாக கடன் வாங்கி 5,000 கடன் வாங்கினா பேங்க்ல 5,000 கடன் வாங்கி பேங்க்ல அம்பர் பொட்டுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க, பெண்கள் வச்சிருக்கக்கூடிய அம்பர் பொட்டுன்னு சொல்லக்கூடியவங்க அதை தயாரிக்கிறாங்க. முதல் முதல்ல நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கப்பட்டவர்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதிய காரணத்தால் நாளொரு மேரியும் பொழுதொருணமாக அவங்க தொழிலை வளம் பெற்று அவங்க ஒரு குரூப் 10 பேர் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் தான் நினைச்சாங்க. ஆரம்பித்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வளம்பட செய்து அதை பார்த்தீங்கன்னா 5,000 கடன் கட்டினாங்க, 10,000 ஆச்சு. 10,000 என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் 10,000 வாங்கினாங்க. 10,000 வாங்கி திருப்பி 10,000 அடைச்சாங்க, அது 50,000 ஆச்சு. 50,000 வாங்கி திருப்பி அடைச்சாங்க, அது 5 லட்சம் ஆச்சு. 5 லட்சமாகி 10 லட்சமாகி 1 கோடியாகி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக அரங்கில் அம்பர் பொட்டு செய்யக்கூடிய அந்த தொழிலாளர், சாதாரண விளிம்பின் நிலையில் உள்ள சாதாரண தொழிலாளர் தோழர்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் பெரிய லெவலில் இருக்காங்கன்னா அவங்க செய்யும் தொழிலை தெய்வமாக செய்த காரணத்தால் அவங்க வாழ்க்கை தரத்தை அந்த 10 பேரும் உயர்த்த முடிஞ்சது. உதாரணத்துக்கு சார், என் நண்பன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் என் கூட ஒன்றா படித்தோம், நானும் அவன் ஒன்றா தான் படித்தோம். படிச்சுட்டு அவன் போய் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு கடை வச்சிருக்கிறான், உணவு விடுதி வச்சிருக்கிறான். உணவு விடுதி வச்சு நான் எதார்த்தம் போச்சல அவனை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ நான் கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போது யாரோ ஒருத்தங்க காரில் வராங்க, ஒரு ஃபேமிலி வந்தவங்களை இவன் போய் என்ன பண்ணுறான், அவங்கள முன்ன பின்ன யாருன்னு தெரியாது, அவங்கள போய் வர வைக்கிறான். எப்படி வர வைக்கிறான், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, எங்கே அடிக்கடி நம்ம கடைக்கு வருவீங்களே, வரவே மாட்டீங்களே, என்னங்க நீ உங்களை நம்பி தான் நான் கடை திறந்து வச்சிருக்கேன். முதல்ல அவங்கள கெஞ்சுறான். என்னடா இவன் முதல்ல தெரியாதுன்னு சொன்னான், அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி முன்ன பின்ன வரமாட்டீங்களே, சாப்பிடுங்க உட்காரு கெஞ்சுறான். கெஞ்சதுக்கு அப்புறம் உட்கார வச்சு கொஞ்சிறான். குடல் கறி வாங்கிக்கோங்க, நீங்கள் நல்லி எலும்பு வச்சுக்கிடுங்க, நீங்கள் வந்து வறுவல் மீன் வறுவல் வச்சுக்கோங்க, சொரா புட்டு வச்சுக்கோங்க கெஞ்சுறான். முதல்ல வந்தவங்கள கெஞ்சினா சாப்பிட சொல்லி கொஞ்சினான். நான் என்ன ஒத்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னடா இப்படிலாம் பண்றானேன்னு. அப்புறம் பில்லு போடுறப்போ ரெண்டுத்தையோட மிஞ்சினான்.
ஏன்னா சொல்றான், இதான் மாப்பிள்ள நுணுக்கம்னா வியாபாரத்தை நுணுக்கம் இதுதான். முதல்ல கெஞ்சணும், அப்புறம் கொஞ்சணும். ஆனால் முன்ன பின்ன தெரிஞ்ச மாதிரி எனக்கு சத்தியமா அவங்க யாருன்னே தெரியாது மாப்பிள்ள, தெரியாது மாப்பிள்ள. நானும் அவர் ஒரே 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 செடி ஒரே ஒரே படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரே அவர் சொல்ல முன்ன பின்ன தெரியாது, தெரிஞ்சாலும் என்ன பண்றாங்க, கெஞ்சி கொஞ்சி பில்லு போடுறப்ப மிஞ்சி அவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தரது பெரிய அளவு வாழ்ந்துருக்கு. ஆக அவன் செய்யும் தொழிலை தெய்வம், ஆனால் ஏமாத்தல, அவன் செய்த தொழிலை அவங்கள்ட்ட வந்து உபசரிக்கிற விதம், அவங்க சாப்பிட்ற பொருள் ஒன்றா இருந்தாலும் அவங்க வெறும் அவங்க சாப்பிட வெறும் மட்டன் சுக்காவோட சாப்பிட்டு போகலாம்னு வச்சு மீன் பொரியிலேருந்து இருக்கிற ஆட்டோட அத்தனை பார்ட்ஸ் வாங்கி சாப்பிட்டு பில்லை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆக இதை சொல்வதற்கு காரணம், அங்கே உபசரிக்கிற முறை, வந்தவர்களை அந்த அளவுக்கு உபசரித்து அந்த உபசரிப்பின் மூலம் தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் தான் இந்த தொழிலில் விளிம்பின் ஒளியில் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள்லாம் இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பில்கேட்ஸ் ஆரம்பத்தில் ஒரு சாதாரணமான ஆள், சாதாரண ஒரு தொழிலாளி தான். அவன் பாக்கெட்ல இருந்து $10 கீழே விழுந்துச்சுன்னா அந்த $10 எடுக்க குனிற நேரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரம் அவனுக்கு $10,000 வேஸ்ட் ஆகுறான்றான். அந்த நேரத்தில் அவனுக்கு $10,000 வேஸ்ட் ஆகுறான்றான். அப்போனா எந்த அளவுக்கு அந்த செய்யும் தொழில் தெய்வமாக கருதி இன்னைக்கு பில்கேட்ஸ் இருக்கிறாரு. அதனால இன்னைக்கு உலக செல்வந்தரில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறார். யாரு? பில்கேட்ஸ். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் டயர் நம்முடைய MRF tyre company owner பார்க்குறோம். அவர் முதல்ல அவங்களோட வேலை என்னன்னாக்கா ரோட்டில் பலூன் விற்றவங்க. கேஸ், என்னோட சின்ன பருவத்தில் நம்ம அரக்கால் டோசர் போட்டிருந்த காலகட்டத்தில் ரோட்டில் அவங்க வந்து கேஸ் பலூன் விற்றவர் தான் MRF மாப்பிள்ளை. அந்த கம்பெனியுடைய ஓனர் பேர் மாப்பிள்ளை, மாமன் மாப்பிள்ளைன்னு அவர் இறந்துட்டாரு. அவங்க பிள்ளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கேஸ் பலூன் ரோட்டில் விற்றவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு ஃப்ளைட்டுக்கு, காருக்கு, லாரிகளுக்கு, சைக்கிள் வரைக்கும் இன்னைக்கு டயர் செய்து தராங்க. காரணம் என்ன? இன்னைக்கு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காங்கன்னா அவங்க செய்யும் தொழில் தெய்வமாக செய்த காரணத்தால் தான் அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கேஸ் பலூன் வியாபாரி இன்னைக்கு உலக அரங்கில் மிகப்பெரிய பணக்காரர் இருக்காங்க. நான் அறிஞ்சு பார்த்ததுல மர்ஃபி ரேடியோ முதல் முதல் அறிமுகப்படுத்தி அப்போ தான் அறிமுகமாகுது 100 ரூபா அந்த மர்ஃபி ரேடியோ. அந்த மர்ஃபி ரேடியோ ரோட்டில் கூவி கூவி வித்தது விஜிபி சகோதரர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த விஜிபி சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யும் தொழில் தெய்வமாக செய்த காரணத்தால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவங்க செய்யும் தொழில் அப்படி செய்தாங்க. ரோட்டில் கூவி கூவி வித்தாங்க 100 ரூபாய்க்கு மர்ஃபி ரேடியோவை. ஆக இங்க இருக்கும்போது ஒருத்தர் சொல்வார், அருமை நண்பர் இங்க ஒருத்தர் சொன்னார், என்ன சொன்னார்னாக்கா ரைட் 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 பாருங்க. அவர் ரைட் சகோதரர் மாதிரி அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அவங்கள நானும் தெருவோரத்தில் தான் கடை வச்சிருந்தேன்னு சொன்னார். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அவர் எடுத்துக்கொண்ட இந்த துறையை தெய்வமாக கருதிய காரணத்தால் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு. அது போல இங்க இருக்கக்கூடிய நம்ம மாவட்ட ஆட்சியர் பெரிய செல்வந்தரா கிடையாது. அவர் ஒரு சிறு சிறு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான். அவர் இன்னைக்கு IAS படிச்சு வந்து உட்காந்துருக்காங்கன்னா, நான் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் அரசியல் பெரிய எடுத்துன்னு நேரம் வந்து இல்லை. சித்தாளாகி, பெரியாளாகி, மேஸ்திரி ஆகி, அப்புறம் வந்து கான்ட்ராக்டுக்காரனாகி, அப்புறம் வந்து பில்டர் ஆகி இன்னைக்கு.
ஆரம்பத்திலிருந்து கீழே இருந்து வந்திருக்கோம் நாங்கள். அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு பல கோணத்தில் பல இன்னல்களை இடுக்கங்களை சந்திச்சு அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்திருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள்லாம் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர வேண்டும் என்றால் அதற்கு உங்களுடைய உழைப்பு மிகவும் முக்கியமானது. அந்த உழைப்பை நீங்கள் கொடுத்து வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்ந்து மேலும் பல கோணத்தில் பல விதத்திற்கு நம்ம தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம மற்றவங்களுக்கு ஒரு அட்வைஸ் ஒரு இன்னைக்கு எப்படி மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னைக்கு ஒரு உதாரண பொருளராக இருக்கின்றாரோ, இன்னைக்கு உலக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்கும் ஒரு உதாரணமாக இருக்கார். எப்படி இப்படிதான் ஆட்சி செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆட்சியை வல்லமைமிக்க ஆட்சி, வலிமைமிக்க ஆட்சி கொடுக்குது. இப்படி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசருடைய ஆட்சி பொற்காலம், அசோகருடைய ஆட்சி பொற்காலம், இங்க ராஜராஜ சோழனுடைய ஆட்சி பொற்காலம், ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி பொற்காலம். அப்படிப்பட்ட மன்னர்கள் அந்த காலத்தில் பொற்காலம் என்று சொன்னாங்க. அது போல அண்ணாவுக்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு, டாக்டர் கலைஞருக்கு பிறகு இன்னைக்கு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நல்லதொரு ஆட்சியை தமிழகத்தில் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இதை பார்த்து அண்டை மாநிலங்கள் பெருமைப்படுகின்றன, அதே நேரத்தில் பொறாமைப்படுகின்றன. அந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உலக முதலீட்டாளர்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆக அந்த உலக முதலீட்டாளர்கள் மூலம் ஆரம்பிக்கின்ற தொழிற்சாலை மூலம் பல பல ஆயிரக்கணக்கான தோழர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவது. அந்த வேலைவாய்ப்பு மூலம் ஒரு ஒரு ஃபேக்டரி ஒன்று வருதுன்னா அந்த ஃபேக்டரியில் ஒரு 2000 பேருக்கு வேலை தரேன்னா அந்த 2000 பேருக்கு ஒரு அவங்களுடைய 2000 பேர் ப்ளஸ் 3 பேர் அவங்க குடும்பத்தில் சேர்ந்த 6000 பேர் ஆயிரம். 3 பேர் கணக்கு வச்சா கூட இன்னும் 6000 பேர். அந்த 6000 பேருக்கு பணிவிடை செய்வதற்கு முடிவெட்டுறதுலேருந்து, செருப்பு தைக்கிறவங்கலேருந்து, அவர் பேண்ட்டு தைக்கிறவங்க, சட்டை தைச்சு தரவங்கலேருந்து, துணிமணி விற்கிறவங்கலேருந்து, அரிசி பருப்பு வியாபாரம் பண்ணுறவங்க, அதே மாதிரி உங்களை மாதிரி கடைகள் வச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்குறவங்கலேருந்து இவங்களாம் வேறு தேவை. ஆக நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேராக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஒரு 3 பேர் 3000 பேர், ஆக 9000 பேர் ஆகுது. ஒரு தொழிற்சாலை தொங்குவது மூலம் 2000 பேர் இப்போ நேரடி நேர்முகமாக வேலை கிடைக்குதுன்னா அவங்களுக்கு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு 4000 5000 பேருக்கு மறைமுகமாக பயன் கிடைக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை இன்றைய தினம் மாண்பு தமிழக முதல்வர் உலகம் முழுவதும் இருக்கின்ற முதலீட்டாளர்களை ஈர்த்து இன்றைய தமிழகத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு நல்லதொரு ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு வழங்கிய இந்த அட்டையை சாதாரணமாக நினைச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் இந்த குடும்பத்தில் ஒருவர் ஆயிருக்கீங்க. குடும்பத்தில் ஒருவராக இருக்கின்ற நீங்கள் மேலும் உங்களுடைய தரத்தை தகுதியை உயர்த்த வேண்டும் என்றால் நீங்கள் இதன் மூலம் அரசிடம் நீங்கள் எந்தெந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் லோன் பெற முடியுமோ, கடனை பெற முடியுமோ பெற்று அதை நீங்கள் செய்கின்ற தொழிலை தெய்வமாக கருதி செய்து சுத்தமான முறையிலும் சுகாதாரமான முறையிலும் மக்களுக்கு விநியோகம் செய்து அதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்ந்து மிகப்பெரிய தொழிலதிபராக வர வேண்டும் என்று என்னுடைய ஆசையை உங்களுக்கு வழங்கி வாழ்த்துக்களை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.